இதான் இன்சுலின் செடி. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இலைகள்லாம் வந்து நல்ல நீளமாக அந்த ஸ்பைரல் மாதிரி போகும். ஸ்பைரல் ஃப்ளாக்னு கூட இதுக்கு ஒரு பேர் இருக்குது. இதோட இலைகள் வந்து அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது. சுகர் உள்ளவங்க இந்த பச்சை இலைகளாகவே மென்று சாப்பிட்லாம். காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதுவுமே இஞ்சி குடும்பத்தை சார்ந்தது தான். இஞ்சினாலே தெரியும், அடியில் வந்து நம்மளுக்கு கிழங்கு பூ அந்த வேருக்கு அடியில் தான் அந்த கிழங்குகள் மாதிரி இருக்கும். இதுவும் அடியில் நிறைய கிழங்குகள் வச்சு அதுலேருந்து பக்கம் வெடித்து வந்துக்கிட்டே இருக்கும். இதுலேயும் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நிறைய வேர் வேராக வந்து அதுலேருந்து பக்கத்தில் புதுசாக தழுப்புலாம் வந்திருக்கு பார்த்தீங்களா. இதில் பூக்கள் கூட பூக்கும். புது தளிர்கள் எல்லாமே அடியிலேருந்து அந்த வேர்கள்ல இருந்தால் புதுசு புதுசாக பிரிஞ்சு வரும். ஆனால் இன்றைக்கி என்னோட செடியில் பார்த்தேன், ஏதோ ஒரு உருண்டையாக தெரிஞ்சுது. இது மேபி பூவாக இருக்கும், அடுத்து பூ வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பூ வரல. அதுலேருந்து பாருங்கள், ஒரு வேர் மாதிரி வந்து புதுசாக வந்து அதுலேருந்தே ஒரு இலைகள் கூட வர ஆரம்பிச்சிருக்கு. இது எப்படின்னு தெரியல. ஏற்கனவே இது இந்த இடத்துல பூ வந்திருந்ததான்னு தெரியல. அந்த பூ வந்து காஞ்சி அதுலேருந்து அடுத்து வந்து ஒரு கிழங்கு வச்சு புது தளிர் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்சுலின் செடியில் இந்த மாதிரி தான் வருமானு யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.